Jaya Jaya Sankara Harahara Sankara. மகா பெரியவாளை தரிசிக்க ஒரு பக்தர் வட மாநிலத்திலிருந்து வந்திருந்தார். அவர் ஏகாந்தமாக பெரியவாளை தரிசனம் செய்து முடித்தார். தரிசனம் முடிந்தும் வந்தவர் ஏதோ சொல்ல தயங்குவது போல நெளிந்து கொண்டிருந்ததை பார்த்த பெரியவா, என்ன ஏதோ சந்தேகமோ, கேளுங்கோ என்றார். வந்தவருக்கோ பேர் ஆச்சரியம். என்னது, நாம் மனதுக்குள் கேட்கலாமா வேண்டாமா என்று திகைத்து கொண்டு இருப்பதை அறிந்து கொண்டு கேட்டுவிட்டாரே என்று. பின்ன இருக்காதா என்ன, முக்காலமும் உணர்ந்தவரல்லவா நம்ம பெரியவா. வடநாட்டு பக்தர் கேட்டார், பெரியவா, ஆஞ்சநேயர் பலருக்கும் இஷ்ட தெய்வம். தென்னிந்தியாவில் அவருக்கு வடை மாலை சாற்றுகிறார்கள், அதே சமயம் வட இந்தியாவில் ஜாங்கிரி மாலை சாற்றுகிறார்கள் என கேட்டுவிட்டு பதிலுக்காக அவரும் கூடியிருந்த கூட்டமும் ஆவலாக காத்து கொண்டிருந்த சமயம் பெரியவா ஒரு புன்சிரிப்பு செய்து அதன் பிறகு பதில் சொல்ல ஆரம்பித்தார். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கோ, தொடர்ந்து பார்ப்போம். மகா பெரியவா சொன்னது, அநேகம் பேர் தங்கள் வீட்டில் உள்ள குழந்தைகள் சாப்பிட அடம் பிடிக்கும் போது குழந்தையை இடுப்பில் தூக்கி கொண்டு நிலாவை காட்டி சாப்பிட வைப்பார்கள். சாதாரண குழந்தைக்கு நிலா விளையாட்டு பொருள். அதுபோல ராமதூதனான அனுமனுக்கு சூரியன் விளையாட்டு பொருள் ஆனது. பார்ப்பதற்கு ஏதோ பழம் போல ஜிவு ஜிவு என தோன்றவளித்த சூரியனை சாப்பிட உகந்த பழம் என கைக்குழந்தையாக விளையாடிக் கொண்டிருந்த அனுமன் நினைத்து விட்டார். அனுமன் வாயுபுத்திரனாயிற்றே, அதனால் அடுத்த கணமே தன் கையில் வந்துவிட வேண்டும் என விரும்பினார். வேகமாக வாயு வேகத்தில் வானத்தில் பறந்தார். சூரியனை விழுங்குவதற்காக குழந்தையாக இருந்த அனுமன் இப்படி பறந்து செல்வது கண்டு தேவர்கள் திகைத்திருந்தனர். அவரது வேகத்தை எவராலும் தடுக்க இயலவில்லை. அதே நேரத்தில் ராகு கிரகமும் சூரியனை பிடித்து கிரகண காலத்தை உண்டு பண்ண சென்று கொண்டு இருந்தது. ஆனால் அனுமன் சென்ற வேகத்திற்கு இணையாக ராகுவால் செல்ல முடியவில்லை. சூரியனை பிடிப்பதற்காக நடந்த போட்டியில் அனுமனிடம் ராகு பகவான் தோற்றுப்போனார். இதன் இறுதியில் அனுமனுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்தார் ராகு பகவான். அதாவது, தனக்கு மிகவும் உகந்த தானியமான உளுந்தால் உணவு பண்டம் தயாரித்து எவர் ஒருவர் அனுமனை வணங்குகிறார்களோ அவர்களை எந்த காலத்திலும் தான் பிடிப்பதில்லை எனவும் தன்னால் வரும் தோஷம் அனைத்தும் நிவர்த்தியாகிவிடும் எனவும் ராகு பகவான் அனுமனிடம் சொல்லி, மேலும் இந்த உணவு தன் உடல் போல, அதாவது ராகுவின் உருவமான பாம்பு போல வளைந்து இருக்க வேண்டும் எனவும் கூறினார். இதனால்தான் உளுந்தினால் ஆன வடை செய்து அதை வளையும் வடிவத்தில் மாலை போல செய்து அனுமனுக்கு சமர்ப்பிக்கிறோம். ஆக ராகு தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் உளுந்தினால் ஆன வடை மாலைகளை அனுமனுக்கு சாத்தி வழிபட்டால் ராகு தோஷம் நிவர்த்தியாகிவிடும் என்றார். இதை சொல்லிவிட்டு தொடர்ந்த பெரியவா, இப்போது வடைமாலை மற்றும் ஜாங்கிரி மாலை ஏன் என நீ கேட்டதற்கு வருவோம். வடையாக இருந்தாலும் ஜாங்கிரியாக இருந்தாலும் இரண்டுமே உளுந்தினால்தான் செய்யப்பட்டவை. தென்னிந்தியாவில் உப்பளங்கள் அதிகமாக உள்ள காரணத்தினால் உப்புடன் மிளகு சேர்த்து உளுந்தால் ஆன வடையை பாம்பின் உடல் போல் மாலையாக தயாரித்து அனுமனுக்கு சாத்தி வழிபடுகிறார்கள். வட இந்தியாவில் கரும்பு விளைச்சல் அதிகம். ஆகவே சர்க்கரை உற்பத்தியும் அதிகம். தவிர அவர்களுக்கு காலை உணவாக இனிப்பு பண்டங்கள் அதிகம் இருக்கும். எனவேதான் அவர்கள் உளுந்தினால் ஆன ஜாங்கிரியை மாலையாக சாத்தி வழிபடுகிறார்கள். எது எப்படியோ அனுமனிடம் ராகு பகவான் கேட்டுக்கொண்டபடி உளுந்தினால் செய்த மாலைகள் அனுமனுக்கு விழுந்து கொண்டே இருக்கின்றன. அது உப்பால் இருந்தால் என்ன, இனிப்பால் இருந்தால் என்ன? சாத்தி வழிபடும் பக்தர்களின் ராகுதோஷம் தொலைந்து போனால் அது சரி என்று சொல்லிவிட்டு சிரித்தார் மகா பெரியவா. இப்படி ஒரு விளக்கமான பதில் பெரியவாளிடமிருந்து கேட்ட பக்தரும் அங்கு கூடியிருந்தவர்களும் பரவசம் ஆனார்கள். கேள்வி கேட்ட பக்தர் பெரியவா பாதங்களுக்கு நமஸ்காரம் செய்து நன்றி தெரிவித்தார். ராகுதோஷம் நீங்க அனுமனுக்கு வடைமாலை சாற்றும் பரிகாரம் பெரியவா சொன்னதை கேட்டு அனைவரும் மிகவும் மகிழ்ச்சியானார்கள். ராகுதோஷம் உள்ளவர்கள் அனுமனுக்கு இந்த பரிகாரம் செய்து வழிபட்டு பலன் பெற வேண்டுகிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கோ. மீண்டும் ஒரு சிறந்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ஜெய ஜெயசங்கர், ஹரஹர சங்கர்.